எங்கிட்ட நிலைமையில பாருங்கள், தாண்டு கொண்டு தான் போயிட்டுருக்கிறோம். இப்போ இப்போ தான் வந்து அவரவர்களுடைய வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு வந்து பதினோராம் மாதம் முப்பதாம் தேதி. இப்போ வந்து பகல் பன்னெண்டரை மணி பன்னெண்டரை மணிக்கு வந்து மஜித்புரத்தின் ஏரியா தான் இது. மஜித்புரம் சந்தி பள்ளிக்கு அருகாமையில் உள்ள சந்தி தான் இது. இந்த இடத்தில் இன்னும் வந்து தண்ணிகளால் நிறைந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எப்படியுமே வந்து பின்னரம் நாலு ஐந்து மணி ஆகும்போது தண்ணி வந்து குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ இடத்துல பத்தடி பன்னெண்டு அடி தண்ணி இருந்திருக்குது. இப்போதைக்கு வந்து தண்ணி குறைந்து வெள்ளம் வடிய தொடங்கிட்டது. இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு கொள்ளுங்கள். இன்றைக்கு பின்னரம் ஆகும்போதும் எப்படியுமே வந்து தண்ணி குறைஞ்சிரும். இது வந்து மஜித்புரத்தின் ஏரியா தான் இது. மஜித்புர சந்தி பள்ளிக்கு அருகாமையில். இது வந்து பொலனறுவை மாவட்டம் கதுருவல பிரதேசத்தில் மஜித்புரம் கிராமம் தான் இது. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். இதுதான் மஜித்புரம் ஏரியா வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறான். மஜித்புரமே வந்து நேற்றைய தினம் வந்து பூராவே தண்ணியால் வந்து மூடப்பட்டிருந்துச்சு. இன்றைக்கு தான் வந்து அவரவர்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். எல்லோரும் வரவில்லை, சில பேர் மட்டும் அவங்கவுங்களோட வீட்டுக்கு வந்து காணிகளை பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த வீடு நண்பர்களே, இது வந்து வேறு யாரோட வீடும் இல்லை. இது வந்து என்னுடைய சொந்த நானோட வீடு. கிட்டத்தட்ட ஆறு அடி தண்ணி இங்கேயும் ஃபுல்லாக இருந்திருக்குது. இங்கேயும் வந்து வீடு வீடு எல்லாமே வந்து தாண்டி தான் இருக்குது. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஆறு அடி தண்ணி இருந்திருக்குது. ஆறு எட்டு அடி தண்ணி மட்டும். இந்த செவத்தை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இது வந்து என்னுடைய சொந்த நானாவின் வீடு. இப்படி ஒவ்வொரு சைட்டுகளிலும் வந்து தாழப்பட்டிருக்கின்றது. இப்போ தான் ஒரு மாதிரியாக தண்ணி கொஞ்சம் இறங்கியிருக்குது. எப்படியும் இன்ஷா அல்லாஹ் பின்னரமாகும்போது சரியான முறையில் இறங்கி மக்களுக்கு சரியான ஒரு நலவு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். துவா செஞ்சு கொள்ளுங்க.
இது வந்து மஜித்புரத்துக்கு முன் சந்தி, பள்ளி நேர் ரோட்டில் போனால் முன் சந்தி. இங்கால வந்து கல்லலைக்கு போகிற வழி. இதில் வந்து இப்போதைக்கு வந்து நாலடி தண்ணிக்கு மேலே இருக்குது. மூன்றரை அடி நாலு அடி தண்ணிக்கு மேலே இருக்குது. இன்னும் வந்து இங்காலையெல்லாம் வந்து தண்ணி வந்து வத்தலை, அதே நிலப்பாட்டில் தான் தண்ணி இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு மக்களும் எவ்வளோ ரொம்ப கஷ்டத்து மத்தியில் வாழ்கிறாங்கன்னு சொல்லி துவா செஞ்சு கொள்ளுங்க. நல்லா இருக்கிற காலகட்டத்தில் இருந்து மேலும் மேலும் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி நிலைமைகள் யாருக்கும் வந்துடக்கூடாது. பாருங்க, இது வந்து என்னுடைய மருமகளுடைய வீடு, என்னுடைய தாத்தாவின் மகளுடைய வீடு. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து மூன்று அடி நாலு அடி தண்ணி இருக்குது. எங்கிட்ட நிலைமையில பாருங்க, தாண்டு கொண்டு தான் போயிட்டுருக்கிறோம். இப்போ இப்போ தான் வந்து அவரவர்களுடைய வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு ஏற்பாடு இல்லைண்ணே, எல்லாமே நேரம்.
ஓடு குடு மாமா.
ம்
அந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் செதறி போயிட்டு வாஷிங் மிஷின் எல்லாம் செதறி.
இது வந்து என்னுடைய சொந்த மருமகளுடைய வீடு. இது வந்து மஜித்புரத்தில் உள்ள காணி தான் இது. எங்களுடைய குடும்பத்திலே சராசரி நியாயமான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது குடும்பம் மட்டும் எங்களுடைய குடும்பத்திலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. எங்களுடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, பல குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இலங்கை வரலாற்றிலே இந்த வருடம் ஒரு ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட ஒரு வெள்ள அனர்த்தம் இதுவரையில் எங்களுடைய வயது காலகட்டத்தில் வந்து கண்டுராத ஒரு வெள்ள அனர்த்தம். இது ஒரு எல்லோருக்கும் ஒரு பாதிப்பை கொடுத்த ஒரு வெள்ள அனர்த்தம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. எல்லாருக்கும் வந்து கட்டாயமாக வசதி படைத்தவர்கள், அதே போன்று வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக இவர்களுக்கான உதவிகளை வழங்குங்க. ஏன்னு சொன்னால் எத்தனையோ அன்றாட கூலி வேலை செய்யக்கூடியவங்க ரொம்ப கஷ்டத்து மத்தியில் வாழ்வாங்க. அவர்கள் இந்த ஒரு நிலைமைக்கு வாரேன்னு சொன்னால் ரொம்பவே கஷ்டம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாத காலம் போகணும் சரியான நிலைமையில்.
அது மட்டுமின்றி உங்களுக்கு நன்றாக விளங்கும். அந்த ஒன்று கிடைக்குது பாருங்கள் என்னன்னு சொல்லி மாடு, நிறைய பேருடைய கால்நடை மிருகங்கள் வந்து காணாமல் போயிருக்கின்றது. அதே போன்று நிறைய மிருகங்கள், கால்நடை பசு மாடுகள், எரும மாடுகள் செத்து போயிருக்கின்றது. அதே போல் ஆடுகள், கோழி, இந்த மாதிரி பறவைகள், இப்படி நிறைய மனிதர்களோட அன்றாட தேவைகள், அன்றாட அவர்கள் கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து சின்ன சின்னதாக உருவாக்கப்பட்ட கால்நடைகள், அதே போல் கோழிகள், இந்த மாதிரி உயிரினங்கள் நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. என்னால் என்ன சொல்கிறேன்னு தெரியலை. எங்கால பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு கஷ்டங்கள் மத்தியில் மக்கள் வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. எந்த வாழ்க்கை வரலாற்றில் இது ஒரு அதிசயம் எனக்கு. இதே போன்று மீண்டும் ஒரு காலத்தில் வராத அளவுக்கு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு கொள்ளணும் மக்கள். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும்.